ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் ஜெர்மனி தமிழன் தான். ஸோ வீட்டில் போர் அடிச்சிச்சுங்க. அப்படியே நம்ம ஒரு வாக் பண்ணி ஃப்ராங்க்ஃபுர்ட் கேத்தட்ரல் சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு வாக் பண்ணி வந்தேன். ரோடு லைட்டாக மழை பெஞ்சு ஈரமாக அழகாக பியூட்டிஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த இடங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. சின்ன வயசுலலாம் இந்த இடத்துக்குலாம் நம்ம வருவோமா, இதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி ஏங்கி தவிச்ச காலத்துலேருந்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்து சர்வே பண்ணுறதுக்கு கடவுள் அனுகிரகம் கொடுத்து சர்வே பண்ணி போயிட்டுருக்கேன். அப்படியே இந்த அனுபவத்தை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் பொறுமையாக வாக் பண்ணி ரிவர் சைட்லாம் க்ராஸ் பண்ணி போனேன். இந்த ரிவர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உடம்பு ஃபிட்னஸ் வச்சுக்கிறதுக்காக ரன்னிங் போகிறதா இருக்கட்டும், ஜாகிங் போகிறதா இருக்கட்டும், ஸ்கேட்டிங் போகிறதா இருக்கட்டும், சைக்கிளிங் போகிறதா இருக்கட்டும், நிறையா மக்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரிவர் ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த பாலத்தை மேலேருந்து பார்க்கும்போது இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தூரத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸஸ்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ்லாம் இருக்கும். ரியலி ரொம்ப வண்டர்ஃபுல்லாகவும் அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். நான் சொன்னேன்ல ஸ்கேட்டிங்லாம் போவாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த விஷயங்கள். ஸோ இந்த இடத்துல குழந்தைங்கள வாக்கிங் கூட்டு போகிறதுலேருந்து குழந்தைங்கள வந்து கை குழந்தைங்கள அந்த ட்ராலியில் வச்சு கூட்டு போகிறது வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் எல்லாமே. அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அது பேர் தான் அயன் பிரிட்ஜுங்க. உங்களுக்கு காட்டுறேன் தெரியுமா? அது நேராக இருக்கிறது வந்து கேத்தட்ரல் சர்ச்சு. அயன் பிரிட்ஜ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அயன் பிரிட்ஜ் வழியாக தான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வாக் பண்ணி வாக் பண்ணி அந்த டூரிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரோமர் அப்படிங்கிற இடம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த இடத்துல தான் கேத்தட்ரல் சர்ச்சும் இருக்குது. சரி, கேத்தட்ரல் சர்ச்சுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போனேன். நல்லா மக்கள் ஜெகஜோதியாக மக்கள் வந்து போயிட்டு இருந்தாங்க, டூரிஸ்டர்ஸ்லாம் அந்த பக்கம். அப்படியே இந்த பில்டிங்ஸ்லாம் பார்த்தேன். இதெல்லாம் கொஞ்சம் பழமையான பில்டிங்ஸு. இந்த கேத்தட்ரல் சர்ச்சை பற்றி சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா 1944 உலகப் போரின் போது ஜெர்மனிலேயே தப்பிச்ச ஒரே பில்டிங் அது ஒன்று தாங்க.
ஸோ இது வந்து ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபுர்ட்டில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மாதிரி தான் உள்ளே ஸோ மோஸ்ட்லி இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் வருவாங்க இருப்பாங்க இந்த இடத்துல.
மற்ற எல்லா பில்டிங்கும் சேதப்படுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து 1500 மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க ஜெர்மனி இந்த ஃப்ராங்க்ஃபுர்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ஒரு குறுகிய காலத்தில் நாட்டை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1000 மடங்கு கூட சொல்லலாம்.
ஸோ இங்கே தான் வந்து கேத்தட்ரல் சர்ச் இருக்குது. போகலாம். இங்கே சர்ச்சோட பெல்ஸ்லாம் கேட்குது, பெல் சவுண்டு.
அந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. சூப்பரான விஷயம் இல்லைங்க. நம்மளாலேயும் முடியுங்க. நம்மளும் நம்மளால் உழைப்பு கொடுத்து ப்ராப்பராக நம்மளோட சேவிங்ஸு, நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம நாடும் சூப்பராக முன்னேறும். இதுதான் கேத்தலிக் சர்ச் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கேத்தீட்ரல் சர்ச். கொஞ்சம் வாய்ஸ் சொதப்பிடுச்சு, சாரி. இது சர்ச்சோட என்ட்ரன்ஸ் உள்ளே பார்க்குறீங்க. சூப்பராக அழகாக பிரம்மாண்டமாக இருக்குல்ல சர்ச்சோட என்ட்ரன்ஸு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் மக்கள்லாம் வந்து ஹாப்பியாக நின்றுட்டு ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களையும் கொஞ்சம் ஆசை தீர சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு குடும்பங்களோடு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக டெம்பிள் ஒரு ரவுண்டு சுற்றணும். கேத்தட்ரல் சர்ச்சோட டாப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த டாப்பை பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ரியல்லி அவசம்ல மக்களே. ஸோ சர்ச்செல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. சரி, அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு போகும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நடுவில் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமோட தண்டவாளம். இந்த பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பியூட்டிஃபுல்லாக அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அழகாக இருந்துச்சு. அப்படியே நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம்ப்பா, பசி வேறு வந்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு நம்ம.
வாங்க அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சென்ட்ரல் ஸ்டேஷனை சுற்றி சுற்றி ரெண்டு ரவுண்ட் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வண்டியை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Tata bye, love you all மக்களே.